Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அறிவியல் தேர்வு நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு தான் மாணவர்கள் சொன்னாங்க. அது குறித்த ஒரு சம்பவத்தை தான் இதில் பார்க்க போகிறோம். 10ஆம் வகுப்பு அறிவியல் வினாத்தாளை படித்து மயங்கி விழுந்த மாணவிகள். தமிழகம் முழுவதும் 10ஆம் வகுப்பு அறிவியல் தேர்வோட வினாத்தாளை பார்த்த உடனே எக்ஸாம் ஹால்லேயே நிறைய மாணவிகள் வந்துட்டு மயங்கி விழுந்திருக்காங்க. அது வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நேற்று நடைபெற்ற அறிவியல் வினாத்தாளை படித்ததும் பல மாணவிகள் பெஞ்சிலே மயங்கி விழுந்தனர். அவர்களுக்கு ஆசிரியர்கள் தெரிந்தவரை பதில் எழுதுமாறு அறிவுரை வழங்கினர். பல மாணவிகள் தேர்வு எழுதிவிட்டு வெளியே வந்து அழுத சம்பவம் நடைபெற்றது. அரசு பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் மட்டுமல்லாது மெட்ரிக் பள்ளி மாணவர்களும் தேர்வு கடினமாக தான் இருந்தது என்று கூறினர். ஒரு சில அரசு பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா 100% தேர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறதுனால ஒரு சில கல்வி மாவட்டங்களில் மாணவர்களுக்கு வந்துட்டு பல எக்ஸ்ட்ரா கிளாஸஸ், கோச்சிங் கிளாஸஸ் வந்துட்டு அதெல்லாம் கொடுத்து மாணவர்களை வந்து தேர்வுக்கு தயார் பண்ணாங்க. இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 10 வருடங்கள்ல வந்துட்டு கேட்ட வினாத்தாளுக்கும் இந்த வினாத்தாளுக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேறுபாடுகள் இருந்திருக்கு. கடந்த 10 வருடங்கள்லேருந்து கேட்கப்பட்ட வினாத்தாள்கள்ல இருந்து படித்தா வந்துட்டு ஓரளவுக்கு மாணவர்கள் பாஸ் செய்யும் அளவிற்கு தேர்வுக்கு தயார்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பேப்பரில் எந்த ஒரு கொஷினுமே வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து கேட்கவே இல்லை. கொஷின் பேப்பர் கொடுத்தவொடனே குறிப்பாக மாணவிகள் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அழுது மயங்கி விழுந்திருக்காங்க. அந்த ஹாலில் அந்த சூப்பர்வைசர் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்துட்டு எழுப்பி விட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதுக்கான விடையை எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தேத்தி விட்டுருக்காங்க. கடினமான கணக்கு தேர்வை எழுதிய மாணவ மாணவிகள் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாத நிலையில் நேற்று நடந்த அறிவியல் பாடத் தேர்வில் இடம்பெற்ற கேள்வித்தாள் மிகவும் கடினமாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மற்றும் கணிதம் ரெண்டு வினாத்தாள் வந்துட்டு ரொம்ப கடினமாக இருந்தது. குறிப்பாக கணித வினாத்தாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருணை மதிப்பெண் வழங்கப்படும் அப்படிங்கிறது சம்மந்தமாக கூட நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே போல் ஒரு கேள்வி வந்துட்டு ஆங்கிலம் மற்றும் தமிழ் மீடியம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சில மிஸ்டேக் இருந்துச்சு. அதையே நம்ம அப்டேட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கில தேர்வுமே வந்துட்டு ரொம்ப கடினமாக தான் இருந்துச்சு. இந்த சூழ்நிலை அறிவியல் தேர்வு வந்துட்டு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மாணவர்கள் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏற்கனவே வந்துட்டு ஆங்கிலம் மற்றும் கணித தேர்வில் வந்து ரொம்ப கடினத்திலிருந்து மீளாதவங்க திருப்பி இந்த அறிவியல் தேர்வு வந்துட்டு ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்திருக்கு. அந்த கேள்வித்தாளை பார்த்த மாணவ மாணவியர் தேர்வு அறையிலேயே அழத் தொடங்கினர். சிலர் பெஞ்சிலேயே மயங்கி விழுந்தனர். தேர்வு அறை கண்காணிப்பாளர்கள் அவர்கள் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்பி தேற்றியுள்ளனர். அதாவது அந்த மாதிரி கேள்வித்தாளை பார்த்து மயங்கி விழுந்த மாணவிகள் மூஞ்சில வந்து தண்ணியை தெளிச்சு விட்டு அவங்களை எழுப்பி கொஞ்சம் தேத்தி விட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்துட்டு தேர்வு எழுதி விட்டு வெளியே வந்த மாணவிகள் பார்த்தீங்கன்னா வழக்கமாக அவங்க ஸ்கூலில் வந்துட்டு எழுதக்கூடிய அந்த குவார்டர்லி எக்ஸாம், ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்து மந்த்லி டெஸ்ட்டு அந்த மாதிரி டெஸ்ட்டில் வந்துட்டு 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாணவ மாணவிகளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் வந்துட்டு ஒரு ஆவரேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ண தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டே வந்து சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக வந்துட்டு அந்த மாதிரி எக்ஸாமில் ஆவரேஜாக மார்க் எடுத்து பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் வந்துட்டு நம்ம பாஸ் பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு என்ன தீர்வு அப்படின்னா, இந்த மாணவர்கள்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேப்பர் வாலுவேட் பண்ணுவாங்க. அதில் வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு லிபரலாக வாலுவேட் பண்ணாங்க அப்படின்னா ஓரளவுக்கு இந்த மாணவர்கள் வந்துட்டு பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸ்ட்ரிக்டாக வேல்யூவேட் பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு தோல்வி அடைய தான் வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடந்த ஆண்டுகளில் நடந்த தேர்ச்சி சதவீதமும் இந்த ஆண்டுகளை வந்துட்டு விழுந்த பிறகு வரக்கூடிய தேர்ச்சி சதவீதம் கட்டாயமாக குறையும் என்று தான் வந்துட்டு கல்வியாளர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த வீடியோ கொடுத்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு காணொலி வீடியோவில் சந்திப்போம். நன்றி.